பாரிஸ் மெட்ரோ நிலையத்தில் பெருந்தொகை பணத்துடன் நின்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மெட்ரோவில் புகைப்பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளதனை அடுத்து அவர் புகைப்பிடித்தமையினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபரை சோதனை செய்தபோது அவரிடம் எழுபத்து நான்காயிரம் யூரோ இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். எனினும் பணம் கிடைத்தமைக்கான ஆதாரத்தை அவரால் வெளிப்படுத்த முடியாத குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான தகவலுக்கு அமைய ஒருவர் நபர் அல்லது வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தொகைக்கு எந்த வரம்பையும் நிர்ணயிக்கும் சட்டம் இல்லை. ஆனால் வீட்டில் வைக்கப்படும் பணத்தின் அளவு மற்றும் தோற்றம் இன்னும் வரி அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் பொதுவாக பத்தாயிரம் யூரோவுக்கு மேல் அறிவிக்காமல் வைத்திருக்கும் பணத்தை நீதிமன்றங்களால் வரி மோசடி அல்லது பண மோசடி வழக்கு என்று கருதலாம். எப்படி இருப்பினும் ஆயிரக்கணக்கான யூரோக்கள் கொண்ட ஒரு பையுடன் பிரான்சில் சுற்றித் திரிவது சாத்தியமாகும். ஆனால் சோதனையின் போது பணம் எங்கிருந்து வந்தது என்பதை நிரூபிக்கும் வகையிலான ஆவணங்களை வைத்திருப்பது கட்டாயமாகும்.